அதுல மனு தர்ம சாஸ்திரம் தான் திரண்ட பகுதி. வேதத்திலே புருஷ சூக்தம், தர்மசாஸ்திரங்களிலே மனு நீதி, அதே போல தர்மசாஸ்திரேஷு மானவம், பாரதே பகவத்கீதா, பாரதத்திலே பகவத்கீதை, புராணங்களிலே VISHNU PURANAM. இப்படித்தான் திரண்ட பகுதியாக நம் பெரியோர்கள் எடுத்து காட்டியுள்ளார்கள். ஆக பதினெட்டு புராணங்களிலே திரண்டதுன்னு பார்த்தா VISHNU PURANAM. விஷ்ணு புராணத்தை பராசரர் சொல்லுகிறார். அவருடைய பிள்ளையான மைத்ரேயர் கேட்க ஆரம்பிக்கிறார். முதல் ஸ்லோகம் பார்ப்போம். பராசரம் முனிவரம் கிருத பௌர்வான்ஹிக கிரியம் மைத்ரேயா பரிபப்ரச்ச பிரணிபத்திய அபிவாத்தியச்ச. தான் காலை கடன்களை முடித்து அன்னைக்கு செய்ய வேண்டிய அனுஷ்டானத்தை முடிச்சுட்டு பராசரன் அமர்ந்திருக்கிறார். பராசரம் முனிவரம், நல்ல ஞானம் படைத்தவர் பராசரர். கிருத பௌர்வான்ஹிக கிரியம், ஞானத்துக்கு தகுந்த செயல்பாடும் இருக்கு அவரிடத்தே. ஞானமும் தேவை. ஞானம் அனுஷ்டானம், ஞானம் அனுஷ்டானம்னு சொல்லுவோம். படிச்சுட்டு மட்டும் எதையுமே பண்ணாம போனா உத்தர் கேட்க மாட்டான். உபன்யாசம் பண்ணுங்கிறதுக்காக நாங்கெல்லாம் உபன்யாசக்கால் வரோம். ஒரு பத்து விஷயத்த சொன்னோம்னா பத்துல ரெண்டான்னு நாங்க பண்ணாதான் கேட்கிற மக்களும் கேட்பா. பத்தும் உங்களுக்கு அப்படின்னு கண்டிப்பா ஒருத்தரும் கேட்கவே மாட்டான். நான் அந்த பத்துல ரெண்டான்னு பண்ணாதான் அவர்களும் கேட்பாளே தவிர நம்ம எதுவும் பண்ண வேண்டாம் நீங்களே பண்ணுங்கோள்னா அப்ப ஊருக்கு உபதேசம் ஆயிடும். அதனால ஞானிகள் அத்தனை பேரும் தாங்க படித்து இருப்பார்கள், படித்ததை நடைமுறைப்படுத்தியும் இருப்பார்கள். இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியம். ஒருத்தர் வேடிக்கையா சொன்னார், ஞானம் மட்டும் இருந்து அறிவு இருக்கு, ஆனா அறிவுக்கு தகுந்த நடத்தை இல்லைன்னா சுனப்புச்சம் இவாவர்த்தம் பாண்டித்யம் தர்மவர்ஜிதம். நன்னா படிப்பு இருந்து அதுக்கு தகுந்த நடத்தை இல்லைன்னா நாய்வால் போலே வீண். இது சொல்லி வச்சுட்டு போனார் ஒருத்தர். நாய்வால் எதுக்கானு பயன்படுறதான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப மாட்டுக்கு வால் இருக்கு, குதிரைக்கு வால் இருக்கு, அதுக்கெல்லாம் என்ன பயன்? மர்மஸ்தானத்தை மறைக்கும், அதனுடைய பின்பகுதியை மறைச்சுடும். ரெண்டாவது ஈ எறும்பு வந்துன்னா ஓட்டி விட்டுடும். இந்த ரெண்டு பயன் இருக்கா? நாய்க்கு ரெண்டுமே பயன்படாது. ஏன்னா வால் இப்படி நிமிர்ந்திருக்கு, அதனால அது மர்மஸ்தானத்தை மறைக்க போறது இல்லை. வால் இவ்வளவு இருந்ததுன்னா ஈ எறும்பு அதை போக்குறதுக்கு வழி கிடையாது. அப்ப நாய் வால்ங்கிறது வீண் தானே. இப்போ நல்ல படிப்பு இருந்து தகுந்த நடத்தை இல்லாட்டா நாய் வால் போலே வீண். ஒருத்தர் எழுதி வச்சார், ஆச்சாரியன் சொல்லியிருந்தார். பின்னாடியிலேருந்து ஒருத்தர் எழுந்திருந்தார், சொல்றது நன்னத்தான் இருக்கு, ஆனா எனக்கு வேற ஒரு சந்தேகம் வந்துடுத்துன்னார். இறைவன் எதையுமே வீணா படைக்கிறது இல்லைன்னு நான் இன்னி வரைக்கும் கேள்விப்பட்டிருக்கேன். நீ இப்ப நாய்வால் போலே வீண்னு சொன்னீர், அப்ப நாய்வாலை ஏன் வீணே படைத்தான் இறைவன் எழுந்து கேள்வி கேட்டார். விஷயம் எங்கேயோ இருக்கிறத அவர் எப்படியோ பிடிச்சுட்டார். கேள்வி மட்டும் நல்ல கேள்வி. இப்போ ஏன்னா வீணா எத்தையுமே பகவான் படைக்கிறதே கிடையாது, ஏன் படைத்தான்? சிஷ்யனுக்கே இவ்வளவு சாமர்த்தியம் இருந்தா ஆச்சாரியனுக்கு அதை விட எவ்வளவு சாமர்த்தியம் இருக்கும். இவர் இன்னும் அழகா பதில் சொல்லிட்டார். நீ கேட்ட கேள்வி நல்ல கேள்வி கேட்டுட்டே, எதுக்கு தெரியுமா பெருமாள் அதை படைச்சு வச்சிருக்கார்? யாரான ஒரு அறிஞனுக்கு அறிவு மட்டும் இருந்து அதுக்கு தகுந்த நடத்தை இல்லாமல் போனால் நாய்வால போலேன்னு சொல்றதுக்கு ஒண்ணு வேணும் இல்லையா, அதுக்கு தான் நாய்வால சிட்டித்து வைத்தான். இதுதான் அதனுடைய பயன்னு சொல்லி வைத்தார் அவர். இதுக்காக கடைசியில நாய்வால போலத்தான் ஞானம் அத்தனையும் வியர்த்தமாகும். வீணையக ஞானம் போகாத இருக்கணும்னா அவசியம் நாம் நடத்தையிலே கொண்டு வர வேண்டும்.
பெரியோர்கள் அத்தனை பேர் நமக்கு காட்டின வழி என்ன? தாங்கள் அறிவோடே வாழ்வார்கள், அறிவுக்கு தகுந்த நடத்தையோடையும் வாழ்வார்கள். இப்ப புஸ்தகத்துல நீங்க ஏழு நாள் கேட்க போறீங்கன்னா கேட்டுட்டு இந்த காதுல வாங்கி இந்த காதுல விடுறதுல அர்த்தமே கிடையாது. இந்த காதுல வாங்கினது கொஞ்சம் உள்ள போனோம். இதுல என்ன கேட்டோம்னா இந்த காதுக்கு இந்த காதுக்கு நிறைய தொடர்பு உண்டு. நம்ம அதுக்குன்னு வைத்தியெல்லாம் இருக்கணும் இல்லையா, காது கண்ணு மூக்கு இதுக்குன்னு சில வைத்தியர்கள்லாம் இருப்பா. அவ இங்க துணியை விட்டு திரிய விட்டாள்னா மூக்குல இழுத்துருவா, இந்த மூக்குல துணியை விட்டா தொண்டையில இழுத்துருவா, தொண்டையில விட்டா மூக்குல இழுத்துடலாம், எங்க வேணா இழுப்பார்கள். இது மூணுத்துக்கு அழகான வழி இருக்கு. இது வச்சதான் பெரிய தப்பா படுது. இது வழியா நேர மனசுக்கும் மூளைக்கும் மட்டும் ஒரு வழி வச்சிருந்தா எவ்வளவோ நல்லதா இருந்திருக்கும். அதை ஏனோ தெரியல பெருமான் வைக்கவே இல்லை. இந்த காதுலேருந்து இந்த காதுக்கு வழி வச்சு விட்டான், காதுலேருந்து மூக்குக்கு வழி வச்சுட்டான், காதுலேருந்து வாய்க்கு வழி வச்சுட்டான். அப்ப கேட்கறதெல்லாம் இது வழியாவே வெளியில போடுறது, இந்த உள்ள ஒண்ணுமே போறதாவே தெரியல இப்போ. அதனால கேட்கறதுக்கு மட்டும் ஒரு வழியை நாமே தான் உருவாக்கிண்டாகணும். இந்த காது வழியா உள்ள போய் அது தொண்டை வழியா இறங்கி மனசுக்கு போகணும், தலை வழியா போய் மூளைக்கு போகணும். இந்த ரெண்டு இடத்துக்கு போனா தான் கேட்டது பயன்படும். ஆ கேட்க வேண்டியது அறிவு முக்கியம், அறிவுக்கு அந்த நடத்தை அதை விட முக்கியம். பராசரம் முனிவரம் கிருத பௌர்வாண்கிக கிரியம் மைத்ரேயா பரிபப்ரச்ச. மைத்ரேயர் அவரை சுத்தி சுத்தி வந்து நமஸ்காரம் பண்ணிவிட்டு கேட்கறதுக்கு ஆரம்பிக்கிறார். பரிபப்ரச்ச பிரணிபத்திய அபிவாத்தியச்ச. ஒரு குருவனிடத்துல கேட்க போறோம்னா நேர் எதிர்த்தாப்புல நின்று கேட்கவே கூடாதான். குருவுக்கு பின்னாடி போய் நின்று கேட்கவே கூடாது. குருவுக்கு அருகில நின்று கேட்கணும். இது ரொம்ப முக்கியமா சொல்லித்தரார் இந்த இடத்துல. ஏன்னா முன்னாடி நின்று கேட்டா இந்த குருவுக்கு சமமானவன்கிற எண்ணம் வந்துடும் சீடனுக்கு. அந்த எண்ணம் சிஷ்யனுக்கு வரவே கூடாது. அதனால முன்னாடி நிற்க கூடாது. பின்னாடி போய் நின்றுட்டு கேட்டா குரு பாக்கிறதுக்கு ரொம்ப கட்டப்படுவர் பின்னாடி. அப்ப இவருடைய அருட்பார்வை நமக்கு கிட்டாது. அந்த பார்வையினாலதான் நமக்கு அறிவே வளர போறது. பின்னாடி நின்றுட்டு கேட்க கூடாது. முன்னாடி நின்னுண்டா சமம்னு எண்ணம் வந்துடும், பின்னாடி நின்னுண்டா கண்ணிலே படாத படுவோம். அதனால அருகல் நின்று சேவிச்சு சேவிச்சு கேட்க வேண்டும். பரிபப்ரச்ச பணிபத்திய அபிவாத்தியச்ச. சந்தேகம் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா மறுபடியும் மறுபடியும் கேட்கணும். ஆனா குருவையே பரீட்சை பண்றதுக்கு கேட்கவே கூடாது. என் சந்தேகத்தை போக்கிக்கிறதுக்கு நான் கேட்கலாமே தவிர அவருக்கு தெரியுமான்னு பரீட்சை பண்றதுக்காக கேள்வி ஏற்படவே கூடாது. ஆக உங்களுக்கு என்ன சந்தேகம் வந்தாலும் சரி, இப்பவே சொல்றேன், முடிச்சுறேன். எட்டு ஐம்பது, எட்டு ஐம்பத்தஞ்சு, ஒன்பது, உங்களுக்கு எவ்வளவு தூரம் ஆசை இருக்கோ அது வரைக்கும் சொல்லிட்டு போறேன். கடைசியில பத்து நிமிஷமோ பதினஞ்சு நிமிஷமோ உங்களுக்கு என்னென்ன கேள்விகள் கேட்கணும்னு தோன்றதோ நீங்க கேட்கலாம். தெரிஞ்ச வரைக்கும் அவசியம் நானும் பதில் சொல்றேன். ஏன்னா சந்தேகம்ங்கிறதோட வீட்டுக்கு மட்டும் போகவே கூடாது. அது பெரிய பேய். அது எப்படி உருவெடுக்கும் நம்ம மனசுக்குள்ளேன்னு தெரியவே தெரியாது. சந்தேகம் இருந்தா அப்பவே களைந்து விட வேண்டும். சந்தேகத்தோட வீட்டுக்கு போய் ராத்திரி தூங்கவே வேண்டாம் நீங்க யாரும். அதனால என்ன சந்தேகம் இருந்தாலும் கடைசி பதினஞ்சு நிமிஷம் வச்சுப்போம், எழுதி வச்சுங்கோ, எது வேணுமோ அவசியம் கேட்டு விடலாம். அடுத்து சாதிக்கிறார், என்மயஞ்ச ஜெகத் பிரம்மன் யதச்சைதது சராச்சரம் லீனமாசீத் யதா யத்ர லயமேஷ்யதி யத்ரச்ச. இதுதான் மைத்ரேயர் கேட்ட முதல் கேள்வி.
உங்ககிட்ட நான் நிறைய விஷயங்கள்லாம் கேட்டுனுட்டேன். மைத்ரேயர் பராசரரை பார்த்து சொல்றார், தொத்தோகி வேத அத்தியனம் அதீதம் அகிலம் குரு தர்மசாஸ்திராணி சர்வாணி ததாங்கானி யதாக்கிரமம். தர்மசாஸ்திரங்கள் எல்லாம் கேட்டேன், வேதங்கள் அத்தனையும் கேட்டேன், நன்றாகவே கேட்டு விட்டேன். இனி எனக்கு என்ன கேட்கணும்னு ஆசையா இருக்கு. என்மயஞ்ச ஜெகத் பிரம்மன், உலகம் அத்தனையும் நாம பார்க்கிறோமே, இது எத்தால் ஆக்கப்பட்டிருக்கிறது? இது முதல் கேள்வி. இந்த புஸ்தகம் இருக்கு இப்போ, எத்தால் ஆக்கப்பட்டிருக்கிறது? உடனே காகிதம்னு சொல்லிடுவோம். எத்தால் ஆக்கப்பட்டிருக்கிறது? பூன்னு சொல்லிடுவோம். எத்தால் ஆக்கப்பட்டிருக்கிறது? பஞ்சுன்னு சொல்லிடுவோம். எத்தால் ஆக்கப்பட்டிருக்கிறது? இரும்புன்னு சொல்லிடுவோம். அவர் கேட்கிற கேள்வி, உலகம் அத்தனை நாம பார்க்கிறோமே எத்தால் ஆக்கப்பட்டிருக்கிறது? இது ரொம்ப கடினமான கேள்வி இப்போ. ஏன்னா ஒன்னொன்னு ஒரு ஒரு உலோகத்தால் ஆக்கப்பட்டிருக்கு. இவர் மொத்தமா சேர்த்து கேட்கிறார் இப்போ, உலகம் முழுக்க எத்தால் ஆக்கப்பட்டிருக்கிறது முதல் கேள்வி. என்மயம் எதுவாகவே இருக்கும். சங்கிலின்னு சொன்னா தங்கமாக இருக்கும், பாத்திரம்னு சொன்னா இரும்பாக இருக்கும், சொல்றோம் இல்லையா, துணின்னு சொன்னா பஞ்சாக இருக்கும், உலகம்னு சொன்னால் எதுவாக இருக்கும்? இதான் முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, எதச்சைத்தது சராச்சரம், எதனிடத்திலிருந்து எல்லாம் உருவாகிறது. லீனமாசீத்யதா யத்ர, எதிலே கடைசியாக மறுபடியும் போய் சேருகிறது. லயமேஷதி யத்ரச்ச, நேத்துக்கு எங்க போய் சேர்ந்தது, இன்னைக்கு எங்க போய் சேரும், நாளைக்கு எங்க போய் சேரும். ஆக கேள்வியை ரொம்ப சுலபமா முடிச்சுட்டாரு இப்போ. எதுவாகவே உலகம் இருக்கும், எதனிடத்திலிருந்து உலகம் தோன்றும், எதிலே சென்று கடைசியாக சேரும், நேத்திக்கு எங்கே, இன்னைக்கு எங்கே, நாளைக்கு எங்கே? இவ்வளவுதான் மைத்ரேயர் கேட்டிருக்கிற கேள்வி. அதுக்கு மேல அந்த கேள்வியை விரிக்கிறார். யத் பிரமாணானி பூதானி தேவாதீனாஞ்ச சம்பவம் சமுத்திர பர்வதானாஞ்ச சம்ஸ்தானாஞ்ச யதா புவஹ. உலகத்துல தேவர்கள்னு சில பேரை சொல்லுகிறோமே, மனிதர்கள், தாவரங்கள், மிருகங்கள், இதெல்லாம் எப்படி தோன்றின, ஏன் வேறுபாடுகள் இத்தனை உலகத்திலே? சரி, மனிதர்களுக்குள்ளே பார்த்தோம்னா இவர்கள்லாம் ஒரே மாதிரி மனிதர்கள், ராட்சசர்கள், அசுரர்கள், கந்தர்வர்கள், கின்னரர்கள், இதெல்லாம் ஏன் வேறுபாடு? இதுக்குள்ள இருக்கிற மனிதர்களுக்குள்ளே ஆண் பெண் ஏன் வேறுபாடு? இதற்குள்ள பிராமணன், சத்திரியன், வைசியன் ஏன் வேறுபாடு? அந்த ஒன்னொன்னுத்துக்குள்ளேயும் வேறுபாடுகள் வேறுபாடுகள் ஏன்? இது இத்தனை வேறுபாடும் தோன்றுவதற்கு என்ன காரணம்? வேறுபாடுகளே இல்லாம உலகத்தை படைச்சிட்டு போக வேண்டியதானே. இந்த வேறுபாடுகள் அத்தனை எதனால் ஏற்பட்டன? இது அழகா கேள்வி கொட்டார் மைத்ரேயர். நம்ம எல்லாருக்கும் இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. இப்போ நான் ஏன் கருப்பா இருக்கேன், நான் ஏன் வெளுப்பா இருக்கேன், பிராமணன் கத்திரியன் எல்லாம் விட்டுடுவோம், ஒண்ணுமே வேண்டாம். இப்போ எல்லா இடத்துலயும் கருப்பா இருக்கிறவர்கள் உண்டு, எல்லாத்துலயும் வெளுப்பா இருக்கிறவர்கள் உண்டு. அதுக்கு முதல்ல பதில் தெரிஞ்சுப்போம். நான் கருப்பா இருக்கிறது ஏன், உயரமா இருக்கிறது ஏன், குள்ளமா இருக்கிறது ஏன்? ரெண்டு பேர் அப்பா அம்மா குள்ளமா இருப்பா, பிள்ளை பார்த்தா ஆறே கால் அடி தெரியாது எனக்கு. இப்போ அப்பா அம்மா உயரமா இருந்தாலும் இருக்கலாம், அநேகமா பிள்ளை உயரமா பிறக்கும். சில பேர் அஞ்சே முக்கால் அடியில பிறந்தாலும் பிறக்கலாம். இந்த வேறுபாடுகள்லாம் எதனாலேயோ தூண்டப்படுறது இல்லையா? அது எது தோண்டுகிறது வேறுபாடுகள் அத்தனையும்? தேவர்கள்னு ஏன், மனிதர்கள்னு ஏன், அதற்குள்ள பிரிவுகள்லாம் ஏன்? ரொம்ப சுலபமா பதில் சொல்லிடுவோம், கர்ம.